அப்பா என்னப்பா இது? துணியெல்லாம் வீட்டுக்குள்ள காஞ்சிக்கிட்டு இருக்குது.
வாடா மகனே, உங்க அம்மா தான் மழை பெய்யுதுன்னு வீட்டுக்குள்ள பூரா துணியை போட்டு வச்சிருக்கிறா.
அம்மா, என்னம்மா இது இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க வீட்டுக்குள்ள?
ஆமாடா, இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வர?
அம்மா, வெளிய ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போனேன். ஒரே மழைன்னு வீட்டுக்குள்ள வந்துட்டேன். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
போடா, போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. எப்ப பாரு ஊர் சுத்திட்டே இருக்க வேண்டிய வேலைதான்.
ஏதாவது சொல்லுங்க.
நில்லு நில்லு நில்லு, என்ன பண்ண போற?
சும்மா தான் போய் டிவி பார்க்கலாம்னு இருக்கேன்.
மாட்டினியாடா மகனே.
சும்மா தான் இருக்க போறியா? இப்படி வந்து உட்காரு.
அப்பா, என்னப்பா இது? அம்மா இப்படி பண்ணிட்டாங்க.
டேய், அவன் நம்மளே உட்கார வச்சு துணி காய போட்டா பாருடா.
ஏண்டா இந்த குளிர் குளிருது, எவன்டா ஃபேன போட்டுட்டு இருக்கிறது? ஆச்சி, அம்மா தான் துணியெல்லாம் காய வச்சிட்டு இருக்காங்க. அதான் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. உங்க அம்மாக்கு தான் நேரம் காலம் கிடையாது துணி துவைக்கிறதுக்கு. வெயில் அடிக்கும் போதெல்லாம் நல்லா படுத்து தூங்குவா, மழை பெய்யும் போதெல்லாம் துணியை துவைப்பா. ஏண்டா ரெண்டு நாள் உங்க அம்மா எங்க போயிருந்தா? ஃபாரின் போயிருந்தாலாக்கோ. இப்ப மழை பெய்யுது, இப்ப துவைச்சு காய போட்டுருக்காளே.
ச்சே, இந்த நைட்டி வேற காயவே மாட்டேங்குது.
ஏண்டா சூடா டீ குடிக்கணும் போல இருக்குது. உன் பொண்டாட்டியா டீ போட்டு எடுத்துட்டு சொல்லு.
எனக்கும் தான் அப்படியே பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்குது. ரெண்டு பஜ்ஜி போட்டு எடுத்துட்டு வரியா?
அம்மாமா, அப்படியே சமோசா இருந்தா போட்டுட்டு வாமா, சூப்பரா இருக்கும் மழைக்கு.
ஆமா, உங்களுக்கு மட்டும்தான் மழை பெய்யுது, எனக்கு இல்லவே இல்லை பாருங்க. கை காலெல்லாம் வெட வெட வெடன்னு ஆடுது. என்ன பண்றது? அடுப்படியில நான் தானே எல்லா வேலையும் பார்த்தாகணும்.
வேண்டாமா வேண்டாம், எனக்கு ஒண்ணுமே வேண்டாமா.
எல்லாம் நான் வாங்கி வந்த வரோம், என்ன பண்ணி தொலைய.
ஏண்டி இந்த துணியெல்லாம் எப்பதான் எடுப்ப? மனுஷன் பாத்ரூம் கூட போகாம உட்காந்துக்கிட்டே இருக்கிற, இன்னும் காய மாட்டேங்குது.
muppatha muppatha, எல்லார் வீட்லயும் மழை பெஞ்சு ஒரே தண்ணியாமா. உங்க வீட்டுக்கு தண்ணி எதுவும் வந்துருச்சா?
நாசமா போறவ, எல்லார் வீட்டுக்கு தண்ணி வந்தா என்ற வீட்டுக்கு வரணுமா? இங்கெல்லாம் வரல உமா, ஏன் ஒன்றரை வீட்டுக்கு வந்துருச்சா?
இவ வீட்டுக்கு வரலனா எந்த வீட்டுக்கு வரணுமாக்கோ? muppatha, எல்லார் வீட்டுக்கு தண்ணி வந்து ஒரே வெள்ளமா போயிட்டு இருக்குதா. வீட்ல மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி வச்சிட்டியா?
ஆமா ஆமா, 10 நாளைக்கு மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் வீட்டுல இருக்குதாக்கும்.
ஐ, எல்லாம் இருக்குதான். அப்போ ஏதாவது கடனா கேப்போம். என்ன கேட்கலாம்? தக்காளி விலை அதிகமாயிடுச்சு, தக்காளி கேப்போம். muppatha, ரெண்டே ரெண்டு தக்காளி கொடு, என் வீட்டுக்கார கடைக்கு அனுப்பி வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து தரேன்.
அத்தானே, ஏதாவது கேட்கறதுக்கு தான் என்னோட ஞாபகம்லாம் இவளுக்கு வருமாக்கும். தக்காளியா? எல்லாம் மழையா வந்து வெள்ளமா போய்கிட்டு இருக்குதுங்கிற, ஒன்றரை வீட்டுக்காரர் எப்படி போய் வாங்கிட்டு வருவாரு?
அவருக்கு நல்லா நீச்சல் தெரியும், வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ரெண்டு தக்காளி கொடு.
விட்டா மாட்டாளே. சரி சரி, அப்படிக்கா வந்து நில்லு, தூக்கி போடுற, கேட்ச் புடிச்சிட்டு கிளம்பு.
ஏண்டா, உன் பொண்டாட்டிட்ட காப்பி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சுடா? இன்னும் காப்பியும் வரல, அவளையும் ஆள காணோம்.
muppatha என்னடி பண்ற? ஏய் muppatha, muppatha,
மனுஷன் நிம்மதியா பாத்ரூம் கூட போக விடாதீங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டு உயிரை வாங்குங்க.
இது என்னடி பெரிய அலும்புத்தனமா இருக்குது? வெளியே போனா வெளியே போறேங்கிற, வீட்டுக்குள்ள உட்காந்தா வீட்டுக்குள்ள இருக்கிறாங்கிற, எங்கதான் போக சொல்றேன் நீ?
நீங்க எங்கேயோ போங்க. உங்க அம்மா வேற காப்பி கேட்டாங்க, இல்லைன்னா லொவ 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 நாய் மாதிரி கத்துவாங்க. நான் போய் குடுக்குறேன்.
பாரு, பெரியவங்களுக்கு மரியாதைலாம் பேசிட்டு போறா.
அத்தை அத்தை இந்த பக்கம் திரும்புங்க, காப்பி இங்க இருக்குதாக்கு. இந்தாங்க காப்பி.
இது காப்பி அடி. இத வச்சு கைய நல்லா கழுவலாம். தனியா போட்டு வந்திருக்கேன். போ, நல்ல காப்பியா போட்டு எடுத்துட்டு வா.
கொழுப்பு பாரு, எல்லாம் நேரம். இந்தாங்க காப்பி.
என்னடி காப்பி ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது? போ, ஒழுங்கா சூடு பண்ணி எடுத்துட்டு வா.
அத்தை நீங்க வேணும்னு வாங்கிட்டு இருக்கிறீங்களாக்கோ?
ஏமா ஏதாவது போட்டு வந்து குடுக்குறா, அட்ஜஸ்ட் பண்ணி குடிமா.
வாயை காமிங்க, நானே ஊத்துறேன். சுட சுட கொதிக்க கொதிக்க இருக்கு, அப்படியே உள்ள போயிடும்.
இந்த லொல்லு நாயமெல்லாம் நல்லா பேசுறியாக்கு நீ.
நானே நைட்டி காய மாட்டேங்குதுன்னு உயிரை கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏத்த ஏன்ட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? பேசாதல குடிங்க.
ச்சே, இந்த வீட்ல ஒரு நிம்மதியா டீ கூட குடிக்க முடியல.
ஏடி muppatha, துணி எவ்வளவு நேரம்டி காயும்? கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வையேண்டி.
கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருங்க.
muppatha, வெள்ளம் வந்த வீட்டுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து 6000 தராங்களாம்.
என்னது 6000 தராங்களா? ஐயோ இது சூப்பரா இருக்கே. உமா சீக்கிரம் போய் ரேஷன் கார்டெல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம போய் 6000 வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி, நான் போய் எடுத்துட்டு குஷ்பாக்காவையும் கூட்டிட்டு வரேன். நீ கிளம்பிரு, போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஐயோ 6000 தராங்களே, 6000 தராங்களே, ஐயோ 6000 தராங்களே, 6000 தராங்க. ஏ ஹலோ நர்மதா, கேட்டியாடி? எங்க வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துச்சுன்னு கேவலமா சிரிச்சியே. இப்ப பாரு, கவர்மெண்ட்ல இருந்து 6000 ரூபாய் தராங்க. அது மட்டுமா, வீடு போனவங்களுக்குலாம் வீடு வாங்கி தராங்க, கார் போனவங்களுக்குலாம் கார் வாங்கி தராங்க, பொண்டாட்டி ஓடி போனா கூட ஒரு பொண்டாட்டி கட்டி வைக்கிறாங்க. எவ்வளோ சலுகையெல்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா? இதெல்லாம் அனுபவிக்க நீ சென்னையில இல்லாம போயிட்டியாடி.
அப்பா, என்னப்பா இது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க?
டேய், அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா. நம்மளை இப்படி உட்கார வச்சதும் இல்லாம ஊர்ல போனை போட்டு என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிறா பாரு. அது மட்டுமா, வீடு கொடுக்குறாங்களாம், காரு கொடுக்குறாங்களாம், ஓடி போன பொண்டாட்டிக்கு பதிலா இன்னொரு பொண்ணை வேற கட்டி வைக்கிறாங்களாம். இதுல எந்த ஊர்ல தான் நடக்குது அலும்புத்தனம்?
ஏ நீ மெட்ராஸ்ல கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டியேன்னு கிண்டலா சிரிச்சியே. இப்ப பாருடி எங்களுக்கு எவ்வளோ சலுகை கிடைக்குதுன்னு. போறாமையில பொங்காம சென்னையில நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு வா. வைக்கவா? யாருக்கிட்ட போறாமையிலேயே பொங்கி சாகு.
ஏண்டி muppatha, உன்னோட ஃப்ரெண்டு ரீதா தானே? அவ கல்யாணம் பண்ணி சென்னைக்கு வர வேண்டாம் நீ தானே சொல்லிட்டு இருந்த. இப்ப கல்யாணம் பண்ணி சென்னைக்கு வாங்குற?
ஆமா, மழை வேஞ்சி எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அவளும் இந்த கஷ்டத்தை வந்து பார்க்கட்டும், அதுக்கு தான் சொன்னேன்.
ஏண்டா, உன் பொண்டாட்டிக்கு காப்பி போட தெரியுமா தெரியாதா? காப்பி கேவலமா போட்டு வச்சிருக்கா.
முதல்ல இந்த கிழவிய கொல்லணும். கொன்னாதான் வீட்டுல இருக்கிற துணியெல்லாம் காயும். ச்சே, என்ன பொழப்பு.
பாத்தியா பொழப்ப, என்ன பேச்சு பேசிட்டு போறா அவரு?